ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா குரூப் 2 அண்ட் குரூப் 4க்கான தமிழ். அதில் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்கள். அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்கள். இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா நாலடியாருக்கு வேளாண் வேதம் அப்படின்னு ஒரு அடைமொழி இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு நூலுக்கும் இருக்கக்கூடிய அடைமொழிகள் இது வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 6ல் வரும். யூனிட் 6ல் சங்க இலக்கியம், சங்ககாலம் முதல் இக்கால இலக்கியம், அதில் இதெல்லாம் வரும். ஃபஸ்ட்டு அகத்தியம். அகத்தியம் பார்த்தீங்கன்னா மூல நூல், முதல் நூல், முதல் இலக்கண நூல் வந்து அகத்தியம். பெரிய புராணம். பெரிய புராணத்துக்கு திருத்தொண்டர் புராணம், 63 புராணம், 63 பேரை வச்சு படிக்கிறதுனால 63 புராணம், பக்தி இலக்கியம், இயற்கை அன்பு. அடுத்து ராமாயணம். ஸ்கூல் புக்ஸ்லேயே கொடுத்துருப்பாங்க, 1 2 கொடுத்துருப்பாங்க. பெரிய புராணம், ராமாயணம். சங்க இலக்கியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய புராணத்துக்கு இயற்கை அன்பு கொடுத்துருப்பாங்க. அடுத்து ராமாயணம். ராமாயணம் பார்த்தீங்கன்னா ராமா காதை, ராமோதாரம், அடுத்து கம்ப சித்திரம், இயற்கை பரிணாமம். பெரிய புராணத்துக்கு இயற்கை அன்பு புக்கில் கொடுத்துருப்பாங்க. ராமாயணத்துக்கு இயற்கை பரிணாமம். ராமாயணம் கொடுத்துருக்க மாட்டாங்க, கம்பராமாயணம் கொடுத்துருப்பாங்க ஸ்கூல் புக்ஸில். அடுத்து சங்க இலக்கியம். சங்க இலக்கியத்திற்கு வழங்கக்கூடிய அடைமொழி பார்த்தீங்கன்னா சான்றோர் செய்யுள். அடுத்து மக்கள் இலக்கியம். சங்க காலத்தில் இருக்க மக்களை பற்றி படிக்கிறதால மக்கள் இலக்கியம். அடுத்து திணை இலக்கியம், அகத்திணை, புறத்திணை, இந்த ரெண்டுத்தையும் பற்றி படிக்கிறதால திணை இலக்கியம். அடுத்து பதினெண் மேல்கணக்கு நூல்கள். சங்க இலக்கியம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பதினெண் மேல்கணக்கு நூல்கள். அடுத்து பதினெண் மேல்கணக்கு நூல்கள்லாம் 8 தொகை 10 பாட்டு இதெல்லாம் பதினெண் மேல்கணக்கு நூல்கள். ஃபர்ஸ்ட் 8 தொகை நூல்களில் நற்றிணை. நற்றிணை பார்த்தீங்கன்னா நற்றிணை 400, நாயக்கர் கால சிற்றிலக்கியத்தின் முன்னோடி. நற்றிணை வந்து பார்த்தீங்கன்னா நாயக்கர் காலத்தில் தோன்றியிருக்கும். நாயக்கர் காலத்தின் சிற்றிலக்கியத்தின் முன்னோடி. நாயக்கர் கால சிற்றிலக்கியத்தின் முன்னோடியாக குறிப்பிடப்படும் நூல் வந்து பார்த்தீங்கன்னா நற்றிணை. அடுத்து குறுந்தொகை. குறுந்தொகை 400 தொகை நூல். இறைவனை புலவராக கொண்ட இலக்கியம். இறைவனை புலவராக கொண்ட இலக்கியம் குறுந்தொகை. அடுத்து ஐங்குறுநூறு, அந்தாதி இலக்கியத்தின் முன்னோடி. ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா நாயக்கர் கால சிற்றிலக்கியத்தின் முன்னோடி நற்றிணைன்னு பார்த்துருப்போம். இது அந்தாதி இலக்கியத்தின் முன்னோடி. அடுத்து 8 தொகையில் அதிக பாடல்களை கொண்ட நூல் எதுனா ஐங்குறுநூறு. 8 தொகையில அதிக பாடல்களை கொண்ட நூல் ஐங்குறுநூறு. அடுத்து பிற்கால நீதி நூல்களின் முன்னோடி. 2 வருது ஐங்குறுநூறு. அந்தாதி இலக்கியத்தின் முன்னோடி ஐங்குறுநூறு பிளஸ் பிற்கால நீதி நூல்களின் முன்னோடி ஐங்குறுநூறு. அடுத்து கலித்தொகை. கற்றறிந்தார் இயற்றும் நூல், இசைப்பாட்டு, இயற்கை இன்பக்களம், கல்வி வளா கண்ட களி, வெண்பா நடைத்து. இதுதான் கலித்தொகைக்கு. அடுத்து அகநானூறுக்கு அகம், அகப்பாட்டு, நெடுந்தொகை. அகநானூறுக்கு நெடுந்தொகை என்ற ஒரு பெயரும் இருக்கு. அடுத்து பெருந்தொகை 400. நெடுந்தொகை, அடுத்து பெருந்தொகை.
அடுத்து புறநானூறு. புறப்பாட்டு, புறம், வீர இலக்கியம், தமிழர் வரலாற்று களஞ்சியம், நந்தா விளக்கம், இன்னொரு திருக்குறள். இன்னொரு திருக்குறள் பார்த்தீங்கன்னா புறநானூறு. இன்னொரு திருக்குறள் வந்து நாலடியார் அப்படின்னு போட்டக்கூடாது. இன்னொரு திருக்குறள் வந்து புறநானூறு. அடுத்து தமிழர்களின் வீர மகாயுக காவியம். அடுத்து தமிழ் கருவூலம். தமிழ் கருவூலம் வந்து புறநானூறு. திருக்குறள் போட்டக்கூடாது. தமிழ் கருவூலம் புறநானூறு. அடுத்து தமிழர்களின் பண்பாட்டு களஞ்சியம் எதுனா அதுவும் புறநானூறு. தமிழர் நாகரிகத்தின் தொன்மையை உணர்த்தும் இலக்கியம். தமிழர் நாகரிகத்தின் தொன்மையை உணர்த்தும் நூல் எதுனா புறநானூறு. அடுத்து பதிற்று பத்து சேரர் வரலாற்று பெட்டகம். சேரரை பற்றி சொல்ற நூல் தான் பதிற்று பத்து. பதிற்று பத்து சேரர் வரலாற்று பெட்டகம். இந்த மாதிரி பாண்டியர்களை பற்றி சொல்ற நூலும் வந்து இருக்கு, நாலடியார். பதிற்று பத்து சேரர் வரலாற்று பெட்டகம். ஆதியும் அந்தமும் இல்லாத நூல். ஆதியும் அந்தமும் இல்லாத நூல் எதுனா பதிற்று பத்து. ஆதினா முதல், அந்தம்னா முடிவு. அந்தாதி தொடையால் ஆன நூல் எதுனா பதிற்று பத்து. அடுத்து பரிபாடல். பரிபாடலுக்கு ஓங்கு பரிபாடல் பேரும் இருக்கு. தமிழரின் முதல் இசைப்பாடல் பரிபாடல். தமிழரின் முதல் இசைப்பாடல் எதுனா பரிபாடல். அடுத்து பொருட்கலவை நூல் எதுனா அதுவும் பரிபாடல். அடுத்து பத்து பாட்டு நூல்கள். பத்து பாட்டு நூல்களில் என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா இயற்கை ஓவியம் பா அப்படின்னா பாட்டுன்னு சொல்றாங்க. இயற்கை ஓவியம் பத்து பாட்டை இயற்கை ஓவியம் பா பாட்டு. அடுத்து திருமுருகாற்று படை, இதை புலவராற்று படை அப்படின்னு சொல்றாங்க. பெரும்பாணாற்று படை பானாறு, மலைப்படுகிடாம கூத்தராற்று படை, மலைப்படுகிடாம கூத்தராற்று படை. மொத்தம் ஆற்றுப்படை இலக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா 5 வரும். இதில் இந்த கூத்தராற்று படையும் இன்க்ளூட் ஆகும். அடுத்து குறிஞ்சி பாட்டு. குறிஞ்சி பாட்டில் பெருங்குறிஞ்சி காப்பிய பாட்டு. குறிஞ்சி பாட்டுக்கு இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா காப்பிய பாட்டு. அடுத்து முல்லைப்பாட்டு நெஞ்சாற்று படை. இது வந்து முக்கியம். முல்லைப்பாட்டுக்கு நெஞ்சாற்று படை. 10 பாட்டின் மிக சிறிய நூல். 10 பாட்டில் மிக சிறிய நூல் எதுனா முல்லைப்பாட்டு. நம்ம எட்டு தொகை நூல்களில் அதிக பாடல்களை கொண்ட நூல் எதுன்னு பார்த்தோம்னா ஐங்குறுநூறு. 8 தொகை நூல்களில் அதிக பாடல்களை கொண்ட நூல் ஐங்குறுநூறு. இப்போ 10 பாட்டில் மிக சிறிய நூல் எதுனா முல்லைப்பாட்டு. அடுத்து பட்டினப்பாலை வஞ்சி நெடும் பாட்டு. பட்டினப்பாலைய வஞ்சி நெடும் பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து மதுரை காஞ்சி கூடற்றமிழ் ஒரு குறுங்காவியம் மாநகர் பாட்டு எதுனா மதுரை காஞ்சி. நெடுநல்வாடை பெருஞ்சுரங்கம் தமிழ் சுரங்கம். நெடுநல்வாடைய நெடுஞ்சுரங்கம் பெருஞ்சுரங்கம், அடுத்து தமிழ் சுரங்கம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து சங்க மருவிய காலம். சங்க மருவிய கால இலக்கியம், இருண்ட கால இலக்கியம், களப்பிரர் கால இலக்கியம், நீதி நூல்கள், அறநூல்கள், இது எல்லாமே வந்து சங்க மருவிய கால இலக்கியம். 11 கீழ்கணக்கு நூல்கள் எல்லாம்.
அடுத்து 18 கீழ்கணக்கு நூல்கள். இதெல்லாம் சிலபஸை கொடுத்துருப்பாங்க, தெளிவாக கொடுத்துருப்பாங்க. நாலடியார் அப்படின்னு. நாலடியார் பார்த்தீங்கன்னா வேளாண் வேதம், நீதி இலக்கியம், திருக்குறளின் விளக்கம். திருக்குறளின் விளக்கம் எதுனா நாலடியார். அடுத்து நான்மணிக்கடிகை, கட்டுவடம், கம்பிவடம், கட்டுவடம், கம்பிவடம், ஆபரணம், துண்டம், கடகம். இதான் நான்மணிக்கடிகைக்கு அடைமொழியாக வழங்கப்படும் பெயர். திரிகடுகம் மும்மருந்து நூல். ஆசாரக்கோவை நாற்பால். ஆசாரக்கோவை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பால். கைநிலை, கைநிலையும் நாற்பால். கைநிலை நாற்பால். இதான் அறநூல்களில் பார்த்தீங்கன்னா புறத்துறை நூல்கள், அகத்திய நூல்களில் வரும். கைநிலை என்பது அகத்திய நூல். இது வந்து நாற்பால் அப்படின்னு சொல்கிறாங்க. திருக்குறள், இயற்கை வாழ்வில்லம், உலக பொதுமறை, உத்திர வேதம், தெய்வ நூல், தமிழ்மறை, பொய்யாமொழி, முப்பால், ஈரடி வெண்பா, வாயுரை வாழ்த்து, தமிழ்மறை, வான்மறை, நீதி நூல். இதெல்லாம் வந்து ஸ்கூல் புக்ஸில் இருக்கும். அடுத்து பழமொழி. பழமொழி நானூறு வந்து பார்த்தீங்கன்னா முதுமொழி, மூதுரை, உலக வசனம், பழமொழி 400, வாக்குண்டாம் அப்படின்னு பழமொழி நானூறுக்கு அடைமொழி. அடுத்து காப்பியங்கள், ஐம்பெருங்காப்பியம், பஞ்சகாப்பியம் சொல்கிறோம். அடுத்து சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்துக்கு வந்து நிறைய இருக்குது. முத்தமிழ் காப்பியம், முதல் காப்பியம், சிலம்பு குடிமக்கள் காப்பியம், நாடக காப்பியம், சமுதாய காப்பியம், தமிழ் தேசிய காப்பியம், தொடர்நிலை செய்யுள், பேசும் காப்பியம், பெண்ணின் பெருமை, உரையிடப்பட்ட பாட்டு செய்யுள், தமிழ்தாயின் காற்சிலம்பாய் திகழும் காப்பியம் எதுனா சிலப்பதிகாரம். அடுத்து சீவக சிந்தாமணி, மணநூல், மணநூல் ஸ்கூல் புக்ஸ் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா காமநூல் ஒன்று, இயற்கை தவம், இதுவும் ஸ்கூல் புக்ஸ் இருக்கும். இயற்கை தவம். வளையாபதி ஒற்றுமை காப்பியம், வளையாபதி தான் ஒற்றுமை காப்பியம். குடிமக்கள் காப்பியம் சிலப்பதிகாரம். அடுத்து பிள்ளை தமிழ். மொத்தம் 10 பருவங்களை குறிக்கும் நூல் தான் பிள்ளை தமிழ் அப்படின்னு சொல்லுவோம். ராமாயணம், மகாபாரதம், இதிகாசங்கள், திருவருட்பா. திருன்னு அழைக்கப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருவருட்பா. மகாபாரதம் ஐந்தாவது வேதம். ஐந்தாவது வேதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மகாபாரதம். திருவாய்மொழி, சாமவேதம், செந்தமிழ் வேதம், திராவிட வேதம் தான் திருவாய்மொழி. நாலடியார் திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக ரெண்டு ஒரு பழமொழி இருக்குது. நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. இதில் நாலும் என்பது பார்த்தீங்கன்னா நாலடியார் குறிக்கும், ரெண்டு என்பது திருக்குறள் குறிக்கும். அடுத்து கலம்பகம். 18 உறுப்புகளை கலந்து பாடப்படும் நூல் தான் கலம்பகம். திருக்கைலாய ஞான உலா. குட்டி திருவாசகம் என்று அழைக்கப்படும் நூல் பார்த்தீங்கன்னா குட்டி திருவாசகம் என்று அழைக்கப்படும் நூல் திருக்கைலாய ஞான உலா. அடுத்து ஆதி உலா, தெய்வ உலா. கலிங்கத்து பரணி, பரணிக்கோர் செயங்கொண்டார், தொன்னூல் விளக்கம், குட்டி தொல்காப்பியம். குட்டி திருவாசகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்கைலாய ஞான உலா. அடுத்து குட்டி தொல்காப்பியம், தொன்னூல் விளக்கம், திருமந்திரம், தமிழர் வேதம், விவிலியம் வந்து சத்திய வேதம், பெருங்கதை, கொங்குவேல் மாக்கதை, அகவர் காப்பியம், நோமிநாதம், சின்னூல்.
முக்கூடற் பள்ளு உழத்திப்பாட்டு, உழத்திப்பாட்டு. அடுத்து நன்னூல் சிற்றதிகாரம். நன்னூல் வந்து பார்த்தீங்கன்னா சிற்றதிகாரம். திருப்பாவை ஆண்டாள் அப்படின்னா பாவை பாட்டு. திருவிசைப்பா இசைப்பா கலிகத்து வர்ணி முதல் பரணி நூல். அடுத்து தகடூர் யாத்திரை. தகடூர் யாத்திரை வந்து பார்த்தீங்கன்னா போர்க்காவியம். தகடூர் என்பது இப்போ வந்து தருமபுரியா சொல்கிறோம். தகடூர் யாத்திரை போர்க்காவியம். வெற்றி வேற்கை நறுந்தொகை. நெடுந்தொகைனா புறநானூறு பார்த்துருப்போம், ரகநானூறு பார்த்துருப்போம். இது வந்து அடுத்து இது வந்து வெற்றி வேட்கை நறுந்தொகை. மூதுரை வாக்குண்டம், இதை ஆல்ரெடி பார்த்துருப்போம். மூதுரை பழமொழி நானூறில் பார்த்துருப்போம். திருவாசகம் அழகிய வாய்மொழி, தெய்வத்தன்மை பொருந்திய வாய்மொழி திருவாசகம். குட்டி திருவாசகம் எதுன்னு பார்த்தோம்னா திருக்கைலாய ஞான உரா. அது அடுத்து நாலாயிர திவ்ய பிரபந்தம். திராவிட வேதம். திராவிட வேதம் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிர திவ்ய பிரபந்தம். தமிழ் வேதமும் நாலாயிர திவ்ய பிரபந்தம். சிலம்பும் மேகலையும் இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள். அதாவது சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள். தேவாரம் திருவாசகம் திருவாய்மொழினா இயற்கை இறையருள். மணிமேகலை முதல் சமண காவியம். மணிமேகலை வந்து பார்த்தீங்கன்னா முதல் சமண காவியம். மணிமேகலை சிலப்பதிகாரம் இரட்டை காப்பியங்கள். நம்பி அகப்பொருள், அகப்பொருள் விளக்கம் திருக்கோவையார். அந்தன் ஆரணம் காமநல்லூர். திருமந்திரம் தமிழர் வேதம். முத்தொள்ளாயிரம் புறத்திரட்டு. நந்தி கலம்பகம் தமிழில் தோன்றிய முதல் கலம்பக நூல் தான் நந்தி கலம்பகம். தமிழில் தோன்றிய முதல் கலம்பக நூல் நந்தி கலம்பகம். தாயுமானவர் பாடல்கள் தமிழ் மொழியின் உபநிடதம். இதோட முடியுது. Thank you.